அப்போ இதை துறக்கிறீங்க, இன்னொரு பக்கம் உங்களோட அந்த பிறவி கடன்லேருந்து துறக்கிறதுக்கான பயிற்சியில் ஈடுபடுறீங்க. அப்படி ஈடுபடுறவருக்கான ஈடை செய்யறது அப்படின்ற இடத்துல தான் இந்திய கட்டமைப்பில் பரதேசிகளுக்கும் துறவிகளுக்கும் கலைஞர்களுக்குமான ஒரு பங்கு எப்பயுமே இருந்தது. இது வந்து எனக்கு எப்போ நல்லா தெரிஞ்சது அப்படின்னா வெஸ்டர்ன் மூமெண்ட்டை படிக்கும்போது தான் தெரிஞ்சது. ஏன்னா வெஸ்டர்னோட டச் மூமெண்ட்டோட இடத்துல தான் ரெம்ப்ராண்ட்லாம் வராரு. அப்போ டச்சு தான் வந்து இப்போ எங்கள் ஊர் வந்து டேனிஷோட பேஸ் உள்ளது. இப்போ வந்து கிறிஸ்துவ மிஷினர்லாம் கிடையாது, எங்கள் ஊரோட மிஷினரி டேனிஷ். இப்போ டேனிஷ் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து பழக்கமான ஒன்று. என் வீட்டுக்கு எதிர்க்கவே இருந்தது, டேனிஷோட ஸ்கூல்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் சந்திக்கிறோம். அப்போ டேனிஷ் வந்து எனக்கு இயல்பாகவே படிக்கும்போது டேனிஷ் மூமெண்ட் வந்து எப்போ விழுந்தது, ரொம்ப குளோரியான செல்வ வளத்தோடு இருந்த ஆர்டிஸ்ட் வந்து ஆங்கிலோ ஆங்கிலேயர்கள் இந்த இந்த வணிகத்தை அடையிறதுக்கு இங்கே சண்டை போடுற போட்டியை அங்கே பிரிட்டிஷ் கனால்லேயே முடிச்சிடுறாங்க. அது ஒரு நூற்றாண்டு போர்ன்னுவாங்க. அவங்க விழுந்த உடனே டேனிஷ் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த வரலாற்று ரெம்ப்ராண்ட் எவ்வளோ பெரிய எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்டிஸ்டாக இருக்கா, அதே ரெம்ப்ராண்ட்னா வெறும் பிச்சைக்காரராயிடுறாரு. அப்போ அந்த ரெம்ப்ராண்ட் செட்டு ஒன்று சொல்லுது. அதுதான் நான் ரொம்ப ஆச்சரியமாக இந்திய வரலாற்றையும் கலோனியல் வரலாற்றை புரிஞ்சிருக்கிறது சாதகமாக இருந்தது. அது என்னதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க அந்த டீம் ஒன்று சொல்லுது, யோ ஆர்டிஸ்ட்டை போயிட்டு வேலை செஞ்சு வாழுன்றியேடா, என்னடா உங்க கதை. கீழதேயத்தில் திண்ணன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அங்கே கலைஞர்களுக்கும் வந்து துறவிகளுக்கும் இந்த வழிபோக்கர்களுக்குமான உணவு கிடைச்சதுன்னு ஒன்று சொல்கிறாங்க. அதுதான் நல்ல சமூகம்னே சொல்கிறாங்க. அப்போ தான் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்த தென்னை, அப்புறம் வந்து விழா காலங்களில் மற்ற நேரங்களில் எங்கள் பாட்டி வந்து இரவுக்கு முன்னாடி யாருன்னா படுத்துருக்காங்களா பாருங்க, நாங்களும் வந்து திண்ணையில் போய் படுப்போம். நான் படுக்கும்போது நாங்கள் தான் படுவோம், காலையில் இருந்தால் பக்கத்தில் நிறைய பேர் படுத்திருப்பாங்க. அப்படி யாரும் நாங்கள் படுக்கும்போது இருந்தால் அவங்களுக்கு சாப்பாடோ எதுவோ இருக்கும். அவங்க ஏதோ ஒரு வகையில் இந்த இதுவோட வீட்டில் தெரிஞ்சவங்களாக இருக்காங்க, வெளியூர்ந்து வந்தவங்களா இருப்பாங்க. யாருமே பிச்சைக்காரன்ற இடத்துல இல்லை. இப்போ இந்த மரபோட அர்த்தம் எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அப்போ என்னென்னா சமூகத்தை படிக்கிற இடத்துல வேறு விஷயங்கள் நிகழுது. அப்போ இன்றைக்கி நீங்கள் கூலின்றதை நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இவர் சொல்கிற கூலின்றது என்னென்னா எல்லாமே நீங்கள் பணமாக கொடுத்து வாங்கணுன்ற இடம் வந்து இப்போ ஆர்டிஸ்டாக ஒரு ரெம்ப்ராண்டோட விங்கிலேருந்து பேச வரும்போது அந்த சமூக மாற்றத்தை வந்து புரிஞ்சிக்க முடியுது. அப்போ இந்த கூலின்றதை வெறுமே நீங்கள் படித்து நகர முடியாதுன்ற நான். அப்போ இந்த கூலின்றது ஒரு வகையில் உதிரியானவர். அப்போ வந்து மார்க்சியத்தை மார்க்ஸ் சொல்லக்கூடிய அந்த இடம் எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. என்ன அப்படின்னா, அப்போ நீ பழைய சமூகம் ஏற்றத்தாழ்வோடு இருந்தது, ஆனால் அதுக்குள்ள உன்னோட உரிமை இருந்தது. புதிய சமூகம் வந்து தங்களுக்கான பரிவர்த்தனையில் நிலத்தை வாங்கக்கூடிய தகுதி அடையுது. அதுக்கு முன்னாடி நிலத்தை யாராலையும் வாங்க முடியாது, அந்த குடிகளுக்கானது. அப்போ அந்த நிலத்தை வாங்குற இடத்த அடைஞ்சது தான் உலக மாந்தனத்திலேயே ஒரு ஒரு வியாபாரி குழு வந்து நிலத்துக்கான சொந்தக்காரராக மாறுது.
அப்போ இந்த இடத்துல தான் மார்க்சியத்தை பேச வேண்டியது நிறைய இருக்குது. ஆனால் மார்க்ஸ் இங்கே கூலி உயர்வுக்கு போராடுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கூலியாக இருக்கிற நீ இந்த முதல் போட்டிருந்தாலும் அவர் அதன் இந்த உற்பத்தி மேலே உனக்கு உரிமை இருக்குது, அதை நீ வந்து அந்த அந்த இடத்த புரிஞ்சிக்கிறதும் போது உனக்கு பாதுகாப்பான ஒரு அமைப்பை நீ உருவாக்க முடியுன்றார். அது வந்து கட்டுத்தறியாகி அது ஒரு பூதத்தை அவுத்து விட்டா மாதிரி தான் போக போகுது, இனிமேல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்ற கமெண்ட் அவரே சொல்கிறார். அப்புறம் வந்து இந்த இடத்துக்குள்ளே இது இருக்குன்றார். அதுதான் அந்த இடம். இப்போ அது வந்து கூலி உயர்வு இல்லை, நீங்கள் வந்து மாற்றம் அடைஞ்ச சமூக மாறுபாடுகளை தான் அவங்க வெஸ்டர்ன் ஆளுங்க என்ன செய்கிறாங்கன்னா தேர்ட் கிளாஸ்ன்னு சொல்கிறாங்க. கிராமத்துலேருந்து வெளியே வந்துட்ட நகர்ப்புறத்தில் வெறும் கூலியாக இருக்கிற ஒரு ஏதிலி தான் வந்து இந்த நவீன மாந்தன். இந்த நவீன மாந்தனுக்கான இந்த கருத்துருவன்றதுக்கு வந்து பழைய நில உடைமையோட கூறில் இருக்கிற ஒருத்தர் எந்த வகையிலும் பங்களிக்க மாட்டார். அதனால தான் ரஷ்ய புரட்சியில் கூட வந்து விவசாயிகள் வந்து குலாக்குகளாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பழைய உற்பத்தி உறவோடு இருக்கிற நபருக்கு நிலம் தான் முக்கியம், அதனோட மேலாண்மைகளோட உறவுகளோட தான் அவர் பார்க்குறாரு. தான் எதுவுமே இல்லாமல் உழைப்பு மட்டுமே வச்சுக்கிற நகர்ப்புறத்தோட புதிய தொழிற்பிரிவுகளுக்கான உழைப்பு கூலின்ற நபரோட அடிவு வந்து புத்தாக்கமானது அப்படின்றது தான் இங்கே பார்க்க வேண்டிய இடமா இருக்குது. ஆனால் இங்கே நான் பார்த்த விவசாய இயக்கங்க, இங்கே மார்க்சிய இயக்கங்கள் வந்து விவசாய கூலியிலேருந்து கூலி ஒரு போராடுது, அவரை வந்து அணி திரட்டுற இடங்களுக்குள்ளே இங்கே பார்க்குறோம். அப்போ இந்த கூலி வந்து நவீன பாட்டாளி கிடையாது, இதுதான் அதனோட இடம். அப்போ இந்த மாதிரி நிறைய இடைவெளிகள் இருக்குது. அப்போது மார்க்சிய உரையாடல் பிற இடங்களுக்குள்ளே வரும்போது இந்த இடைவெளியில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இன்னொரு பக்கம் இவங்க வேற தகவலாக சொல்லாமல் நேரடியாக நான் ஐரோப்பிய வரலாற்று பண்பாட்டோட உச்ச கூறுகளை தான் பயின்றுக்கிட்டே வரன்ற இடத்துல நடுவில் எங்கள் வாத்தியார் சந்திர சார் நான் பார்க்க வேண்டிய இடம் இருந்தது. நேரடியாக எனக்கு வாத்தியார் இல்லை. அப்போ பயிற்சியில் ஒவ்வொரு படியாக போகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்திய அளவிலான உரையாடலும் இவர் என்ன ஒரு வகையில் ஒன்று சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிற, உனக்கான அடிப்படை பின்னணியில் உன்னோட முன்னோர்கள் ஒரு கலை வடிவங்களை பண்ணியிருக்காங்கன்னா அதையே நீ பண்ணாமல் இருக்கிற, நீ ஒன்று படிக்கிற, அதையும் நீ கவனிக்கணும்ல, அது எப்படி அங்கே என்ன துண்டிச்சு போயிடுமா என்ன, நீ இதை இந்த ஏதோ படிக்கிற இதையும் இணைச்சி வரணும்னு ஒரு இடத்த சொல்கிறாரு. இந்த துணியில தான் நான் வந்து இந்த சொல்லுகளில் பயன்படுத்துகிறேன். இன்றைக்கி பேசுகிற இந்த புதிய காலனிய தன்மையில் உருவான அரசு மரபுக்கு மாறின, அதாவது மதமாற்ற குழுக்களை உருவாக்கின மொழியோட செயல்பாட்டு கூறுகள் ஒரு பக்கமும், அரசு தலைமைக்குள்ள உள்ளூர் மொழிகளை கையாண்ட வேண்டிய கம்பெனியை விக்டோரியா அரசோட நிர்வாகங்களுக்கு ஏற்பட்ட தேவைகள் அடிப்படையில் ஒரு வேலைவாய்ப்பாகவும் அதுக்கான தரப்பில் பங்களித்த சமூகங்களோட இடைமாற்றத்துக்குள்ளே என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பைபிள்லையும் இந்த காலனி அட்சி பதிப்புக்குள்ளே வந்த மொழியில் என்ன இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஒழிப்பு நீக்கப்பட்ட வடிவம் இருந்தது.
இதை தான் நம்ம வந்து புரிஞ்சிக்காமே இருக்கிறோம். இந்த ஒலிப்பு நீக்கப்பட்ட எழுத்துருவை மட்டும் கையாண்டுக்கிட்ட ஒலிப்போட நிறுத்தல் மேற்கோள் குறிக்கான அந்த கிறிஸ்துவ நற்செய்தியை சொல்கிறதுக்கான இடங்கள்ல அந்த பைபிள் லத்தீனில் எப்படி பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கோ ஐஃபனோட அதே ஐஃபனை வச்சுக்கிட்டு ஒலிப்பு நீக்கப்பட்ட குறிப்புகளாக எடுத்துக்கிட்டு ஒரு எழுத்துருவை உருவாக்கி அதுதான் உரைநடை மரபாக நம்மளுக்கு வந்து சேருது. இந்த உரைநடை மரபு நம்மளோட ஏற்கனவே இருக்கிற பழைய திண்ணைப்பள்ளியிலேருந்து வரல. அப்போது ஜி போப் இவங்கெல்லாம் வந்து தமிழுக்கான அந்த ஸ்கூல் மெட்ராஸ் ஸ்கூல் தாட்டோட இணைச்சி ஒரு பாடத்திட்டத்தை கட்டமைச்சு கொடுக்கும்போது அதில் இந்த ஒலிப்பு இல்லை, இதுக்கான அந்த அடியிலையும் அது இல்லை. அப்போ என்ன, சந்திக்கு பிரிக்கப்பட்ட சிந்தனையோட அடித்தளத்தையே பிரித்து அடுக்கிக்கிட்ட ஒரு ஒலிப்பு நீக்கப்பட்ட வடிவம் தான் நம்மளுக்கு வந்து சேர்ந்தது. இன்றைக்கி அதை தான் நம்ம படிக்கிறோம். இப்போ ஒலிப்பு நீக்கப்பட்ட இந்த இடத்த நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, நான் ஆர்ட் ஃபார்மில் வந்து படித்த அந்த இடம் இருக்குல்ல, ரெனேசானோட இடத்துக்குள்ள எனக்கு ரொம்ப பிடிச்ச எங்கள் வாத்தியார்லாம் கேட்பார், ஏ உங்கள் வாத்தியார் எப்படியா இருக்க அப்படின்னு கிண்டலாக. நான் வந்து இவங்கெல்லாம் வாத்தியார் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன். எனக்கு எனக்கு வாத்தியார் யாருன்னா மைக்கேலாஞ்சலோ தான் எனக்கு வாத்தியார். எப்படி அவங்க வாத்தியார் இருக்காருன்னா, ஏன்னா நான் அப்பப்போ டெய்லி அவரோட ப்ராக்டிஸில் இருப்பேன். இவர் எதுக்கு இந்த பெயிண்டிங் பண்ண, இந்த காம்போசிஷனை பார்த்தேன் அப்படின்னு அதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பேன். அப்போ வந்து மைக்கேலாஞ்சலோட அந்த அவரோட லைஃப் ஹிஸ்ட்ரியை படிக்கும்போது ஒரு இடத்துல அவரோட ஸ்டூடெண்ட் வசாரி தான் அந்த ஆர்ட் ஹிஸ்டாரியனாகவும் பின்னாடி வராரு. வசாரி சொல்கிறாரு என்ன அப்படின்னா, மைக்கேலாஞ்சலோட ஒர்க் எப்படி இருந்தது அப்படின்னா, பழைய கிரேக்க ரோமத்தோட சிற்பிகள் இன்னைக்கு வந்து பார்த்தா கூட தன்னையும் விஞ்சி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்நேர்த்தியை அவர் முன்வைக்கிறாருன்ற ஒரு கமெண்ட்டை வைக்கும்போது என் சீனியர்ஸ் தான் இதை என்னை படித்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறமா வந்து மொழி மாற்றப்படுத்தப்பட்ட அறுபது முப்பதில் நிறைய சர்வதேச அளவிலான பல்வேறு நூல்கள் வந்து தமிழுக்கு மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்குது, மூல நூல்களே. அந்த வகையில் மைக்கேலாஞ்சலோட அந்த தமிழோட பழைய பதிப்பு எனக்கு கிடச்சிது. அதை படிக்கும்போது எனக்கு தோணுது என்னென்னா, எந்த வகையிலையும் ஒரு கிரேக்கனோ ரோமனோ ஒரு கிறிஸ்துவனை வரைய மாட்டான். அப்போ இந்த மைக்கேலாஞ்சலோ வந்து தொழில்நுட்ப ரீதியான உக்தியை அடைஞ்சிருக்கிறாரு, உள்ளடக்கத்தில் அவர் ஒரு கிறிஸ்துவனாக இருக்கிறார். அந்த கிறிஸ்துவன் தான் அங்கே வெளிப்படுது. அப்போது நீங்கள் டெக்னிக்கல் அது தொழில் உக்தியாக ஒன்றத்தை மாற்றிக்கிட்டு உள்ளடக்கத்தோட சாரம் தான் சிற்பத்தோட கூறாக இருக்குது, வெளி தோற்றம் கிடையாது. அப்போ ரெனேசான் மூமெண்ட்டுக்குள்ளே ரீபர்த்துன்னு சொல்கிறது மறுமலர்ச்சின்றது இந்த கிறிஸ்துவ அகிலத்தோட வீழ்ச்சியிலிருந்து தங்களோட பண்பாட்டு மேலாண்மைன்னு நினைக்கிற கிரேக்க ரோம வல்லாண்மையை நோக்கியான ஒரு நகர்தலுக்கான இடமா இருக்குது. அது வந்து கிறிஸ்துவ ஒழுக்காறுகளை மறுத்து வந்து தங்களோட மீறலை, தங்களோட வணிக தங்களுக்கான சமூக ஒழுக்காறுகளோட மீறலுக்கான துணையாக ஆர்ட்டை பார்க்குது.
அப்போ கிறிஸ்துவ ஒழுக்காருக்குள்ளே இருந்து கிறிஸ்துவ அலையாக தான் போப்புக்கு எதிராக தான் அந்த மைக்கேலாஞ்சலோ அந்த ஒர்க் எல்லாமே பண்ணுறாரு. அப்போ அந்த அமைப்புக்குள்ளே இருந்து எப்படி அதனோட தீவிரத்தன்மையிலேருந்து ஒருத்தர் வெளிப்பட்டுறாரு. ஆனால் அதே டைமில் அந்த காலத்தோட சிற்ப செழுமைக்கான ஒரு ஆயிரம் வருடத்துக்கு முந்தின அந்த உக்திகளை ரொம்ப செழுமையான இடமாக்கி கிறிஸ்துவ உள்ளடக்கத்துக்கான காட்சிகளை வெளிப்படுத்துகிற இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்குள்ளே வந்து ரெண்டு விஷயம் வந்து ரெனேசானை படிக்கும்போது சொல்லுவாங்க. அதாவதுன்னா இப்போ டாவின்சி தான் அதோட பேஸ் அங்கே. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஓவியர்களே இல்லை. இப்போ இந்திய உரையாடலில் பார்த்தீங்கன்னா ஓவியர்களே இருக்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தர் ஏதோ நடந்ததுன்னுவாங்க. ஐரோப்பிய உறவில் ஓவியர்கள் தான் அதில் பெரிய பங்களிச்சிருக்கிறாங்க எல்லா கட்டத்துக்கு எதிராகவும் மேலே. அப்போ டாவன்சியோ ஐரேனேசானோட மாஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் தொடர்ந்து படிக்கிற அந்த உக்கி உக்தியை தான் எங்களோட அடிப்படை பயிற்சியாகவே இருக்கிறதுனால இப்போ அவங்க அதெல்லாம் என்னெல்லாம் செஞ்சாங்க, அதை எப்படி அடைஞ்சாங்கன்னு வரும்போது வந்து நேரடியான தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு ஏற்படுது. அப்போ இந்த தொழில்நுட்ப கருவிகளோ இந்த இடங்களோ அதனோட சமூக வளர்ச்சியோட அடையிற போக்கில் கலை இலக்கிய தரப்பில் எப்படி ஓவிய காட்சி கூறுகள் எப்படி எல்லா வடிவத்துக்கும் முன்முதாரியாக இருக்குது, அது இன்ஸ்பயர் பண்ணுது, அதை முன்னெடுக்குது அப்படின்றது ஐரோப்பிய வரலாற்றில் சிற்பிகளும் ஓவியர்கள் தான் முன்னாடி இருக்கிறாங்க. ஆனால் இங்கே சிற்பி ஓவியர்கள் இல்லை, வேற யாரோ பேசுகிறாங்க. அது எனக்கு வினோதமாக இருந்தது. அது அந்த தகவலை கூட இவங்க லேட்டாக பேசுகிறாங்க. இப்போ காண்ட் வரைக்குமான விஷயத்து வரைக்கும் வந்து நிறுத்துறாங்க. இப்போ இந்த இடங்களை வந்து இங்கே இல்லவே இல்லை. ஆனால் இங்கே அதனோட வேற வடிவத்தோட இடங்கள்லாம் வச்சுட்டு ஒரு பக்கம் போகுது. அப்போ தான் நான் சாரோட ஃபைனலாக படிக்கும் போது கல்லூரிக்கு வெளியே இயக்கங்கள் நடக்குது, சமூகம் இயங்குது, கல்லூரிக்குள்ளே இல்லை அப்படின்ற நான். இப்படி கல்லூரிக்குள்ளே பேச வேண்டிய அதே விஷயந்தான் வெளியே வரும்போது என்னென்னா இவங்க சொல்லக்கூடிய எந்த சொல்லும் அதோட பொருந்தலை. அப்போ நான் ஏற்கனவே காட்சி பயிற்சியில் வந்து எல்லாத்திலிருந்து விலகி ரொம்ப துண்டித்தாளாக இருக்கிறேன். இப்போ எனக்கு மொழியோட அந்த சொல் எனக்கு காட்சிப்படுத்த வேண்டியதாக இருக்குது. அப்படி காட்சிப்படுத்தலை. அப்போ நான் இந்தியன் ஸ்டடீஸுக்கு இப்போ சந்திர சாரோட உரையாடல் வழியாக அப்போ சரி, அப்போ நான் ஒரு தெளிவான பதில் சொல்கிறேன். என்னென்னா வந்து நான் ஒன்று கற்றுக்கிறேன், அதை உருப்படியாக கற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் சொல்கிற இந்திய நம்மளோட கலைப்பாணிகளை பற்றி படிக்க போகிறேன்னு. அப்புறம் நான் கல்லூரி முடிச்சுட்டு நான் அந்த கலைப்பாணிகளோட பயிற்சிகளுக்குள்ளே போகும்போது என்ன ஆச்சுன்னா, நான் இங்கே கிடைச்ச மாதிரி அவ்வளோ தரவுகள் இங்கே யாருமே கொடுக்கல. அப்போ நம்மளே தான் அதுக்குள்ளே போக வேண்டியிருந்தது. சில தத்துவார்த்தம் அனந்தகுமார் தத்துவார்த்தமான சில விஷயங்களை முன்னிருந்ததாலும் இதனோட அடுக்குகள் வந்து இல்லாமல் இருந்தது. அப்போ நான் நேரடியாக போய் பார்த்து ஒரு அஞ்சு ஆறு வருடம் எப்படி நான் வந்து ஓவியத்தை கற்றுக்கிறதுக்கு மொழியை விட்டனோ அதே மாதிரி வந்து இந்த கற்றுக்கிட்ட ஐரோப்பிய அறிவையும் விட்டால் தான் இந்திய காட்சி படிமுறைக்குள்ளே போக வேண்டிய கட்டம் இருந்தது. அப்போ அதை படிக்க முயற்சி செஞ்சதுக்கப்புறம் மொழியிலான உரையாடல்களை நான் சந்திக்கிறேன் வெவ்வேறு. ஏன்னா சென்னை கல்லூரியோட பரவலான சென்னைக்குள்ளே இருக்கிற மெய்யியலும் கலை இலக்கிய உரையாடலோட விரிவில் வந்து மொழி குறித்தான இடங்களாக வரும்போது கம்பரை வந்து கம்பராமாயணம்னு ஒன்றத்தை சொல்லுவாங்க. ஆனால் நான் ட்ராவல் பண்ணதில் கம்பருக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய ஒரு நானூறு ஐநூறு வருஷத்தோட பல்வேறு ராமாயண காட்சிகளை பார்க்குறேன். மொழியை வச்சு இவர் கம்பரம் வழியாக தான் ராமாயண சிற்பங்களை பார்க்குறாரு. இப்போ இவர் வந்து பெரிய புராணத்தை ஒன்று காமிப்பார், எனக்கு பெரிய புராணத்துக்கு முன்னாடி, சேக்கிழாருக்கு முன்னாடி இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நாயன்மாரோட கதை சொல்லலும் ஓவிய சிற்ப வெளிகள் இருக்குது. அப்போ எனக்கு என்ன தெரியுதுன்னா, எழுத்து பதிவுகள் வந்து ரொம்ப பின்னாடி தான் வருது. நேரடியாக வந்து சிற்ப ஓவியத்தோட பதிவுகள் ஐரோப்பிய மரபு மாதிரி இங்கே நேரடியாக அரசையை கூட கான்டெம்பரரியாக ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்குது. அப்படியே பதில் பதிலான சிற்ப ஓவியத்தை முன் வச்சுக்கிட்டே வராங்க. அப்போ ஒவ்வொரு ஐம்பது வருடமும் அதுக்கான இடமா இருக்குது. அப்போ கோயிலில் போகும்போது இவங்க வெறும் கல்வெட்டு தகவலை பேசுகிறாங்களே ஒழிய, கல்வெட்டுனால என்னன்னு சொல்ல வரலாறு எனக்கு தேவையில்லாமல் இருந்தது. ஆனால் அந்த காட்சி படிமங்கள் சொல்லக்கூடிய அடுக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஐம்பது வருடத்துக்கும் அந்த கட்டுமானங்களை மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் இவர் ஆதாரம்னு காமிக்கிறது ஒரு புனைவு நூல். இந்த நூல் வழியாக இவர் எல்லாத்தையும் அடுக்கிறார். இந்தியன் ஆர்காலஜி எப்படி வைக்குதுன்னா, சிவராமூர்த்தின்னு ஒரு முக்கியமான ஆர்காலஜி சவுத் இந்தியன், அவர் அவரோட ஒர்க்கு தான் பெரிய ஒர்க்கு எடுத்துக்கலாம் இந்தியாவோட ஆர்ட் ஃபார்மோட கலெக்ஷனில். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எல்லாத்தையும் நம்ம க நம்ம காளிதாஸோட அந்த நாடகங்களுக்கோ அவரோட நூல்களுக்கு சான்றான படமாக அதை ஆக்கிட்டாருன்னா, இந்த இவ்வளோ டெக்கரேட்டிவாக இவ்வளோ ரியலைக்காக ஒரு ஒரு ஒர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான பின்னணி என்னன்னே தெரில. ஏன்னா இவங்க வந்து ஒரு ப்ரிமிட்டிவ் கல்ச்சரை தான் பார்க்குறாங்க. ஓவியம் சிற்பம் வந்து ப்ரிமிட்டிவ் கல்ச்சர் சொல்கிறோம். ரொம்ப சிவிலைஸ்டான, ரொம்ப ரிச்சுவலான, ரொம்ப எல்லாத்தையும் கொண்டாட்டமாக அணுகிற ஒரு சிற்ப மதிப்பீடு இருக்குது. அப்போ அது புனைவாக பார்க்கப்படுது. அப்போ என்னென்னா, இவர் ப்ரிமிட்டிவான ஒரு ஆளாகவும் ஒரு புனைவான ஒரு படைப்புகள் இருக்குதுன்ற ஆக்கி சங்க இலக்கியம் வரைக்கும் எல்லாத்தையும் புனைவுன்னும் அதில் சொல்லக்கூடிய எந்த நுணுக்கமும் இந்தியத்தோட அனைத்து தரப்படக்கூடிய சிற்ப ஓவியம் வந்து வாழ்க்கையை பிரதிபலிக்கலை அப்படின்ற இடத்துக்கு போகிறாங்க. அப்போ ஏதோ ஒரு நூலோட அலங்காரமாக இவர் பண்ணிட்டார் அப்படின்றத ஆகிப்போச்சு. அப்போ தான் நான் வந்து தமிழ் இதெல்லாம் படிக்கும், இதெல்லாம் வந்து என்ன அர்த்தன்றதே வேற வேறு இருக்குது, நீ ஒன்று சொல்கிற அப்படின்னா எல்லாரும் ஒரு உரைக்காரர் மரபு முன் வைக்கிறாங்க. அப்போ நான் உரையை விட்டுட்டு நீ பேசுப்பா அப்படின்ற நான். அப்போ உரையை விட்டுட்டு பேசும்போது அந்த அர்த்தம் எனக்கு எளிமையாக இருக்குது. உரையோட பேசும்போது அது அந்த, ஏன்னா எனக்கு அதுக்கு நிகரான அதே காட்சிகளை நான் பார்க்குறேன். அப்போ இவர் சொல்கிறதுலேருந்து அந்த காட்சி வரலை. அப்போ மொழியை வந்து நான் வந்து என்ன பார்க்குறேன்னா, ஒழிப்பு நீக்கப்பட்ட இடமா இருக்குது. ஏன்னா நான் எழுத்துருக்கள் உருவாக்குனது எல்லாத்துக்குள்ளேயும் போயிட்டு இருக்கும்போது நெடுல வந்து போடுறதுல தான் நான் முதல்ல டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கேன். நெடில் நம்ம மரபு பிரகாரம் இப்படி போட முடியும், இந்த கொம்பை ஏன் இப்படி ரெண்டாக நெடிலுக்கு போடணும்? அப்போ நான் கல்வெட்டியல் இதுக்கெல்லாம் வரும்போது நெடிலுக்கான இடம்ன்றது புள்ளி வச்சாதான் மெய். அப்போ வந்து இன்றைக்கி நம்ம வந்து குரில்னு சொல்லக்கூடிய அந்த கொம்பு தான் நெடிலாக பழைய மரபில் இருக்குது. அதை மெய்யக்குள்ள அதை குறிச்சிக்கணுன்னா வந்து நீங்கள் புள்ளி வைக்கணும், அவ்வளோதான். இல்லைன்னா அந்த நேர் நிசையில் நேர் நிறையிலே அது வந்து நெடிலா குறிலான்னு தெரிஞ்சிடும் அந்த வாய்ப்பாட்டில். அப்போ இந்த நெடுங்கணக்கு தமிழ் நெடுங்கணக்குள்ளே போய் நீங்கள் படிக்காமல் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, சந்தி பிரிக்கப்பட்ட எல்லா நெடில் குறிலுக்குமான தனித்த விளக்க குறியீடுகளோடு இருக்கக்கூடிய அச்சு இயக்க பதிவுக்குள்ளே நீங்கள் வந்துட்ட ஆட்களால் பழைய மூல பதிவுகளோ நூல்களோ படிக்க முடியாத ஆட்களாக மாறிடும். அப்போ புதுசாக யாரோ நம்மளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்ததான ஒரு பாவனை வந்துடுது.
இந்த இடைவெளியில தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒழிப்பு நீக்கப்பட்ட இவர் வந்து லத்தீன் தமிழர்ன்றான், இவர் எதையுமே பிரதிபலிக்கல. அப்போ நான் அதை ரொம்ப இலக்கிய போக்கில் புதுமைப்பித்தனை பார்க்கும்போது அவர் தான் வந்து வெளிப்படையாக தன்னை ஏதிலியாக புரிஞ்சிக்கிறார். அவர் இந்த கீழே நாஞ்சிலிருந்து இந்த பக்கத்தை வந்த உடனே அவர் இவரோட இடமா தெரில, இங்கே தமிழ் பேசுகிறாங்க, அதே சிவன் தான் இங்கே இருக்கிறாருன்னு அவருக்கு தெரில. அவர் சிவன் ட்ரெயின் ஏறி இங்கே வராரு, கொண்டு கொடுத்ததுக்கு இவர் கூப்பிட்டு போகிறார். ரிக்ஷாலன்ற இடம் தான் அந்த ஏதிலியோட இடமா இருக்குது. அப்போது ரொம்ப நுட்பமாகவே அந்த தலைமுறை தன்னோட ஏதிலி தன்மையை புரிஞ்சிருக்குது. அதை ஒரு உக்தியாக தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் ஏதிலி ஆயிட்டாருன்னே உங்களுக்கு சொல்ல தெரில, ஏதிலியே உணர்ந்து தான் சொல்ல தெரிலன்னும் போது எனக்கு இலக்கியவாதிகள் மேலே பெரிய சந்தேகம் வந்துட்டு, என்ன ஆளுப்பா இவங்க. அப்போ பிற பிரிவுகள் சேர்ந்தவங்க வந்து அவங்களோட ஏதிலி நிலையை தான் பதிவு பண்ணிருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். இந்த ஏதிலி நிலை தான் பதிவு பண்ணிருக்குன்னே அவங்களுக்கு தெரில, ஏதிலியே அவருக்கு சொல்லவே வரல. அப்போ இந்த ஏதிலி நிலைன்றது தான் உங்களுக்கு பரவலான மாடர்னிட்டியோட நிலைப்பாடு. இதுக்குள்ளே நீ இறையாண்மை அடைஞ்சிங்கன்னா ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் தான் இந்த காலனிய வாதத்திலிருந்து அந்தந்த வட்டார குழுக்கள் தங்களுக்கான இறைக்கூறு அடையுது. அது பழைய வடிவத்துக்கான ஒரு இறையாண்மைக்கான எல்லையாக இல்லை, அது வெவ்வேறு வகையில் வெவ்வேறு மதிப்பீட்டுக்கான பரவலான சுருங்கன வெவ்வேறு படிநிலை இருக்கிற அமைப்புகளாக இருக்குது. அதுக்கான செறிவை அடையிறதுக்கான எந்த வாழ்வாதார பண்பாட்டு கூறு மற்றவங்களாக இருக்கிறாங்க. புதுசாக கட்டமைக்கப்பட்ட மதிப்பீட்டின் அடிப்படையில் தங்களை பொருத்திக்கிறதா பொருத்த முடியாமல் போகிறதான்ற இடத்துல தங்களோட பண்பாட்டு நிலைகளை படிப்படியாக இழந்து ஒன்றும் மேலும் சுத்தமாக வந்து வேறற்றவங்களாக மாறுறாங்க. இதுக்குள்ளே தான் சீர்திருத்தவாதம் வருது. இந்த சீர்திருத்தவாதம் இந்த பின்னணியிலிருந்து எழும்புதான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்றது தான் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற வெளிப்பாடு. ஒவ்வொரு பிரிவில் இருந்தவர் வந்து அதை செய்யும்போது அதுக்குள்ளே இருந்தது. ராம்மோகன் ராய் செய்கிறது அவரோட பிரிவுக்கானது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரிவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம வைகுந்தர் இருக்கிறாரு, நாராயணகுரு இருக்குன்னா இவங்களும் ஒவ்வொரு பிரிவுக்குள்ளே வராங்க. இப்போ வள்ளலார் இருக்குன்னா இவங்களும் ஒவ்வொரு பிரிவுக்குள்ளே அதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே சீர்திருத்தவாதம் இப்போ நான் படித்து வெளியே வரும்போது பெரியார் தான் அந்த இடத்துல இருக்கிறார். பெரியார் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தோட சீர்திருத்தவாதியானா அவர் வந்து அவரே ஏதிலியாக இருக்கார். ஏதிலி நிலையோட கருத்திலிருந்து தான் அவர் ஒரு சீர்திருத்தத்தை முன்வைக்கிறார். அதுக்கு இலக்கற்றதாகவும் அடையாளமற்றதாகவும் அது இருக்குது. அப்போ நம்ம யாரை எதிர்த்து எதுக்காக இது மாறணுன்ற இடம் இல்லாமல் வரோம். இதுக்கு இதுக்கு நடுவில் தான் என்னென்னா, இப்போ நான் படிக்கும்போது போஸ்ட் மாடர்னிசத்தோட ஃபைனலான ஒரு வருஷன் வருது, ரொம்ப தீவிரமான இடத்துல வருது. இதை நான் வந்து ஆர்ஃபார்மாக அதாவது நாற்பதுலேருந்தே நிகழுது அது. அப்போ மாடர்னிசத்தை மறுத்து தான் போஸ்ட் மாடர்னிசம் மேலே வருது. அப்போ போஸ்ட் மாடர்னிசத்தோட விளைவில் தான் அவங்க வந்து நீங்கள் எதெல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் நிகழலை, பெரும் ஏற்றத்தாழ்வு உண்டாக்கிட்டீங்க, பெரும் போர்களை சந்திச்சிருக்கிறோம், உலகத்தையே இது பண்ணுறோம், ஒன்றுமும் நீங்கள் எதுவும் செய்யலை, பு புத்தொழி அறிவாக்குன்றது மேலே பயனீட்டு பொருளில் பயன் நுகர்வுன்ற பேரில் மேலும் மேலும் எல்லாத்தையும் ஒடுக்கிற தன்மையப்படுத்துகிற போக்கு தான் இருக்குது. இது வந்து எப்படியானது? அறிவியல் சார்ந்த விழுமிங்களோட கதை கூட பெருங்கதையாடலாக தான் மாறுது அப்படின்னு எல்லா தரப்புலையும் பேசி தான் ஒரு பிரத்யேகமான தனித்த குழுக்களுக்கான இடத்த கூட அது சொல்லாமல் இருக்குது, அதை சொல்லணும்னு வராங்க. அப்போ தான் ஓரளவுக்கு அடிப்படையில் நான் இந்திய இங்கே இருக்க கருத்தியல சில மார்க்சிய ஆட்கள் வந்து தெரிதாவோட இடங்களை எடுத்துக்கிட்டு, தெரிதாதான் யூரோப்பில் ஒரு கமெண்ட்டும் சொல்கிறாரு. அப்போ அந்த காலத்தில் வந்து பல அகிலங்கள் இருந்தது, அது தன்னை மியூச்சுவலாக கை மாற்றிக்கிச்சு. இப்போ நீ வரலாற்றை எப்படி சொல்கிறேன்னா, எல்லா அகிலங்களும் ஒரு படிநிலையில் வந்தது, நாங்கள் தான் வெற்றடைஞ்சு மேலே வந்துட்டு நாங்கள் தான் ஒற்றை பார்வை உள்ளவங்க, எங்களை நோக்கி வந்தால் மட்டும்தான் நீ முழுமையானவன், இன்னும் நீ அரை நாகரி அப்படின்ற இடத்துல மட்டும்தான் நீ எப்படி சொல்கிறன்ற ஒரு தொனியில் அதை பேசுகிறார். அப்போ வெவ்வேறு அகிலங்களுக்கான மதிப்பீட்டை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்ற இடம் வந்து எற்க தட்சிணை படித்தா வராது. இந்த மதிப்பீட்டை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எதிர்கொண்டால் தான் வரும். இப்போ அந்த இடத்துக்கு சில ஆய்வாளர்கள் சொல்ல வரும்போது இந்த படிநிலையோட பொருளியல் இந்த கூறுகளுக்கான இறையாண்மை உணராமல் தான் அந்த தகவலை இங்கே ஆரிய திராவிடம்னும் வந்து நீங்கள் வந்து பிராமண மேலாண்மைன்னும் ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் ஆக்குபை பண் பண்ணார், நான் வந்து கீழே இருக்கேன், என்னோட நிலைக்காரணம் என்னோட கீழாண்மை காரணம் இதுதானே ஒழிய நான் கிடையாது. அப்போ இறையாண்மை கூறில் இருக்கிற நபர் தான் அதை எதிர்த்து நிற்பார். அப்போ இவர் எதிர்க்கவே இல்லை, அப்போ இவருக்கு இறையாண்மை இல்லைன்றதான் இவரோட சொல்லாடல் வந்துடுது. சொந்த இறையாண்மை கூட இவர் ஆதிக்கமாக புரிஞ்சுக்கிறாரு. அப்போ இந்தியர்கள் நீண்ட காலமாக ஒரு எட்நூறு வருஷமாக தொடர்ந்து மேலே இஸ்லாமிய மரபோட ஆளுகைக்குள்ளே இருந்ததுனால அது உள்ளூர் ஆட்கள் தன்னோட அக உறவுகளை மட்டும் தன்னோட ம மதிப்பீடு த தத்துவங்களை உள் வச்சுக்கிட்டு வழிபட்டுக்கிட்டு பொது உறவுகளில் வந்து என்ன வேலையோ அந்த வினையை புரிஞ்சு பொருள் திரட்டி வந்துடுது. இந்த வழக்கு நம்மளுக்கு இந்த காலனி காலத்தில் உருவாகலை, ஏற்கனவே எட்நூறு வருஷம் மரபுல நம்மளுக்கு இருந்ததுனால தென்னிந்தியாவில் அது கொஞ்சம் கம்மியாக இருந்தது, கடைசி ஒரு இரநூறு வருஷத்தில் வந்திருக்கலாம். ஆனால் வந்து வட இந்தியாவில் அப்படி தான் இருக்குது. அப்போ என்னென்னா தங்களோட இந்த கூறு குடும்பத்துக்குள்ளே இருக்குது, இறையாண்மையோடு சம்மந்தப்படலை. அப்போ வந்து என்னென்னா அரசுன்றதும் அகன்றது இறையாண்மையோடு இல்லை, அற அகம்ன்றது புறமாக இல்லை, அகம்ன்றது தன்னோட பிரத்யேக தனித்த அடையாள கூறாக சுருக்கமடைஞ்ச ஒரு பண்பாட்டு வரலாற்றை சேர்ந்தவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா இந்த அகம் தான் புறமாகவும் இருக்குன்ற ஓர்மையை இழந்துட்டாங்க. அங்கே தான் சீர்திருத்தவாதத்தை வந்து முன்னிறுத்துறாங்க. இப்போ இவனுக்கெல்லாம் வேலை தரணும்னா இவன் விதவை மனத்தை வந்து பண்ண சொல்லு அப்படின்னு அவர் சொல்ல வரும்போதுன்னா வேலை கிடைக்குன்னா விதவை மனத்தை நான் ஒத்துக்கிறேன்ற இடத்துல பிரம்மவாதிகள் வராங்க முதல்ல. ஏன்னா அவங்க தான் அந்த இடத்த வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ எனக்கெல்லாம் விதவை மனம்னும் போது ஆச்சரியமாக இருந்து எங்கள் வழக்குகளை வந்து அறுத்து கட்டுற வழக்கு ரொம்ப எளிமையான, இதில் என்ன விதவை மனம் அப்படின்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சின்ன பையனாக இருந்தாலும் ஊரில் சாதாரணமாகவே தெரிஞ்சிடும் அது. அப்போ நிறைய விஷயங்கள் என்னென்னா பொதுப்போக்கில் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து இந்தியாவோட பன்முகமான மொழி பண்பாட்டு எல்லைகளுக்குள்ளே என்ன நிகழ்ந்ததுன்ற தொகுப்பு இல்லாமல் ஆய்வாளர்கள் ஒட்டுமொத்த காலனி இந்தியாவை அப்படியே சுருக்கி அதுக்கு ஒரு பட்டியலிட்டு இஸ்லாமும் இதுவும் இல்லாத மீதியெல்லாம் இந்துன்னு அவங்க ஒரு பொதுப்பட்டியலை நகர்த்திட்ட மாதிரியான ஒரு வேலையை வந்து ஆய்வு தரப்பாக எடுத்துக்கிட்டு அந்த வரம்புக்குள்ளே உரையாடுறதா இருக்கும்போது போஸ்ட்மாடர்னிசம் மூவ்மெண்ட் வந்து அதை அதெல்லாம் பிரித்து பேச வேண்டியதாக இருக்குன்னு வருது. அப்போ அதே க கட்டத்தில் மார்க்சியர்கள் அவங்களும் இதே ஒரு கனவை முன்னிறுத்துறாங்க. அப்போ அதுக்கு எதிராகவும் இந்த பின்னைய நவீனத்தை முன்வைக்கும்போது மார்க்சியர்கள் அந்த இடத்த தான் எதிர்கொள்கிறாங்க, அவங்களையும் மறுக்கிறதான பாவனை இருக்குது. இங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பின்னைய உலகம் முழுதுமான தழுவலோட இடங்கள்ன்ற தங்களுக்கான இடங்களை பேசுகிற இடத்த இவங்க இழந்துட்டாங்க. இதுக்கு நடுவில் நிறைய போக்குகள் இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த போக்குகள் தான் வந்து மொழி வழிப்பட்ட இடங்கள்லேருந்து தங்களை முன்னிறுத்திக்குது. அதனோட புராணங்கள் வழியாக மட்டும் தன்னை ஆய்வு பண்ணியிருக்குது. வரலாற்று ரீதியாக அந்த ஆய்வுகளும் அதுக்கிட்ட இல்லை. அப்படி புராணத்தின் அடிப்படையில் தன்னை வந்து இடமா புரிஞ்சுக்கிட்ட ஒரே இடம்ன்றது மராட்டிய வீரசிவாஜியோட அமைப்பு மட்டும்தான். அது ஒன்றா புராணத்தை நம்பி அரசு அமைச்சிருக்கலாம், புரியுதுங்களா? ஆனால் இந்தியாவோட எந்த அரசுகளும் புராணத்தை நம்பி அமைக்கப்படலை. இப்போ இந்த இந்த இடத்துல இருந்து தான் வந்து அரசு அமைப்புக்குள்ள சமூகத்துக்குள்ள மேலே இருக்கிற மராட்டிய அமைப்போட பீஷ்வாக்கள் வந்து ஆதி புராண கூறுகளோட நேரடி பிரதிநிதியாக பார்க்க வேண்டியது அம்பேத்கருக்கு ஒன்றா பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், அவருக்கு அந்த வேறுபாடு இல்லை, முன்னாடியே இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லலாம். பிற இடங்கள்ல அந்த இடங்கள் கிடையாது. அப்போ வரலாற்றை நம்ம எப்படி பார்க்குறோன்ற இடத்துக்குள்ள நிறைய இடைவெளி இருக்குது. ஒரு நவீன உக்தியை கையாண்ட ஓவிய மாணவனா இந்த இவங்க மொழி சார்ந்து இவங்க வரலாற்றை கட்டமைச்ச புரிஞ்சுக்கிட்ட விதங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னா, மொழி அழகுல மட்டுமே புரிஞ்சுக்கிற ஒரு ஆளாக இருக்கிறாங்க.